மூச்சு விடும் நரசிம்மர் பற்றி தெரியுமா? ஆம், கருவறையில் உள்ள நரசிம்மர் சுவாமி விடும் மூச்சு காற்றால் தீபச்சுடர் அசைந்தாடுகிறது. இந்த அதிசய கோவில் ஆந்திர மாநிலம் நல்கொண்டா மாவட்டம் வாடபல்லியில் உள்ளது. சிவனின் உத்தரவுப்படி அகத்தியர் இமயத்திலிருந்து தெற்கே வந்தபோது கிருஷ்ணா மற்றும் மூசி நதிகள் இணையும் இடத்தில் தங்கினார். அப்போது வானில் அசரீரி ஒலித்தது. அகஸ்தியரே, நதிகள் சங்கமிக்கும் இந்த இடத்தில் நரசிம்மரின் சிலை ஒன்று உள்ளது. அதை பிரதிஷ்டை செய்த பிறகு உமது தீர்த்த யாத்திரை தொடருங்கள் என்றது. அதன்படி அகத்தியரும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இதை அறிந்த வியாச மகரிஷி இங்கு வந்தார். நரசிம்மர் மிகவும் உக்கிரமாக இருப்பதை உணர்ந்தார். ஏனெனில் நரசிம்மரிடமிருந்து மூச்சு வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. இரண்யனை வதம் செய்த கையோடு உக்கிரம் தணியும் முன் அவர் இங்கு வந்திருக்க வேண்டும். அதனால்தான் பெருமூச்சு வெளிப்படுகிறது என்று ஊகித்தார். நீண்ட காலத்துக்குப் பிறகு மன்னர்களுக்கு இந்த நரசிம்மரின் வரலாறு தெரிய வந்தது. அவர்கள் பூஜைகளை செய்து வழிபட்டு வந்தனர். நாளடைவில் இங்கு வழிபாடு இல்லாமல் போகவே சிலை மண்ணுக்குள் புதைந்தது. ரெட்டி ராசுலு என்பவர் இங்கு ஒரு நகரத்தை உருவாக்க முயன்ற போது நரசிம்மரின் சிலை வெளிப்பட்டது. கிபி ஆயிரத்து முன்னூத்தி எழுபத்தேழில் கோவில் கட்டப்பட்டு வழிபாடு துவங்கியது. சுவாமி சிலையிலிருந்து மூச்சு வெளிப்படுவதை பூஜை செய்த அர்ச்சகர் உணர்ந்தார். அதை சோதிக்க மூக்கின் அருகில் விளக்கை பிடித்த போது சுடர் அசைந்தது. அதே நேரம் சுவாமியின் பாதத்தில் ஏற்றிய தீபம் அசையாமல் இருந்தது. இன்றும் விளக்கு இப்படி எரியும் அதிசயத்தை நாம் காணலாம். ராமர், சீதை, லட்சுமணர், அனுமன் சுதை சிற்பங்கள் கண்களுக்கு விருந்தாக உள்ளன. மகாலட்சுமி தாயார் தனி சன்னதியில் இருக்கிறார். கருடன், அனுமன் வாகனங்கள் பார்ப்பதற்கு வித்தியாசமாக உள்ளது. ஆன்மீக உபன்யாசகர் முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் யாகம் நடத்தினார். அதன்பின் இந்த கோவில் பிரபலமானது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் உள்ள பஞ்ச நரசிம்ம தலங்களில் இதுவே முதல் கோவில். அளவில் சிறியது என்றாலும் உயிரோட்டமுள்ள நரசிம்ம தரிசனத்தால் பக்தர்கள் பரவசத்தில் மூழ்குகின்றனர். திருப்பதி மற்றும் ஸ்ரீரங்கம் செல்லும் ஆந்திர மக்கள் இந்த நரசிம்மரை வணங்கிய பிறகு கிளம்பினால் நற்பலன் விளையும் என்கின்றனர். ஆந்திராவில் நல்கொண்டா, கிருஷ்ணா, குண்டூர் மாவட்ட மக்கள் இவரை வணங்கிய பிறகே பிற கோயில்களுக்கு செல்வதை ஐதீகமாக கொண்டுள்ளனர். சென்னையிலிருந்து நல்கொண்டாவுக்கு ஐதராபாத் எக்ஸ்பிரஸில் செல்லலாம். இங்கிருந்து எழுபத்தி மூணு கிலோமீட்டர் துவாரத்தில் மிரியாலகுடா என்னும் ஊர் வரும். அங்கிருந்து பிரியும் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வாடப்பள்ளி நரசிம்மர் கோவில் உள்ளது.